நானும் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஆசை இன்னமும் இருக்கா? தொடருமா?
எல்லோருக்கும் இருக்கிற ஆசை தானே, அதில் என்ன? நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பேட்டியில் சொன்னதை நினைவுபடுத்தினேன், அவ்வளவுதான். அதில் எந்த கற்பிதமும் இல்லை, அதாவது உள்நோக்கமும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு நினைவூட்டும் வாய்ப்பாக அதை சுட்டி காட்டினேன், அவ்வளவுதான்.
திரு ஜெயக்குமார் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, திருமாவளவன் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லைங்கிறாரு. உங்களுக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுக்கிறார்.
மகிழ்ச்சி, அவருக்கு நன்றி.
வருங்கால முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள்.
சார், ஏற்கனவே காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சரை பார்த்தாச்சு, திமுக அதிமுக பார்த்தாச்சு. இனி வருங்காலங்களில் மற்ற கட்சிகள் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா தமிழ்நாட்டில் களத்தில்?
குறிப்பா இந்த வாக்கு சதவீதம்
இது வந்து நாம் வந்து ஒரு கோரிக்கையின் மூலம் நிறைவேற்றக்கூடிய ஒன்று அல்ல, உழைப்பின் மூலம் சாதிக்கக்கூடிய ஒன்று. மக்களின் நம்பிக்கையை பெறுவதன் மூலம்தான் இதை எய்த முடியும். இது ஆன் டிமாண்ட் செய்ய முடியாது. நாம் மக்களுடைய நம்பிக்கை பெறுவது எப்போது? அந்த சூழலில் மக்கள் நம்மிடத்திலே அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள். ஆகவே மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு நாம் கருத்தியல் அளவிலும் செயல் அளவிலும் உழைக்க வேண்டும். மக்களோடு நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்படி ஒரு சூழல் வந்தால் மக்கள் நம்மை கைவிட மாட்டார்கள்.
சார், இப்ப தமிழகத்துல 2 திராவிட கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட 80% கடைசியா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் 46% குறைஞ்சிருக்கு.
யாருக்கு
2 திராவிட கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட 80ல இருந்து இப்ப 46 குறைஞ்சிருக்கு. இதே நிலை நீடித்தா தமிழகத்திலையும் கூட்டணி ஆட்சிக்கான நிலை ஏற்படுமா? ஏன்னா வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது.
இது வெறும் டேட்டாவை வச்சு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. ஒவ்வொரு தேர்தலையும் வெவ்வேறு மாதிரியான வாக்குப்பதிவு சதவிகிதம் என்பது மாறுபடுகிறது. வாக்கு பெறுகிற வாக்கு வங்கியின் சதவிகிதம். திமுகவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் ரெண்டே ரெண்டு இடங்களில் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை வைத்துக்கொண்டு இனி திமுக எழுந்திருக்காது என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. ஆனால் மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதே போல் அதிமுகவுக்கும் ஒரு நிலை இருந்தது. எம்ஜிஆர் இருக்கிற போதே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு இடங்களில் தான் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். மொத்தம் 40 தொகுதிகளிலே 38 தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைந்திருக்கிறது. மறுபடியும் அவர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். எனவே ஒரு தேர்தலில் பெறுகிற வாக்கு வங்கி சதவீதத்தை வைத்துக்கொண்டு அப்படியே அடுத்த தேர்தலில் அது சரிவை நோக்கியே போகும் அல்லது மேல் நோக்கியே போகும் என்றெல்லாம் முடிவு செய்ய முடியாது. தேர்தலுக்கு தேர்தல் நிலை மாறும், சூழல் மாறும். மக்கள் விழிப்புணர்வு பெறுகிற நிலையும் இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. முன்பிருந்ததை விட இப்போது விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. எனவே அவர்களுக்கு எந்த நேரத்தில் யாருக்கு வாக்களிப்பது, யாரை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பது என்பது நன்றாகவே தெரியும். வெறும் டேட்டாவை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது.
Okay sir, thank you sir. Thank you.